Hi friends, welcome to SM Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.
இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு அருகில் அமைந்துள்ளது. நல்ல செம்மண் பூமி நிறைந்த பகுதிங்க. இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த இடத்தினுடைய முழு தகவலும் தெரிய வரும். 2 போர் வசதிகள், ஒரு ஃப்ரீ சர்வீஸ் வசதி மற்றும் ஒரு வீடும் இந்த இடத்துக்குள்ளேயே இருக்குங்க. மொத்தமாக 6.5 ஏக்கர் நிலம் விற்பனைக்கு உள்ளது. 400 மரங்களோட தென்னந்தோப்பாக 4.5 ஏக்கர் நிலம் இருக்குங்க. ஒரு ஏக்கரின் விலை 25 லட்சம் மட்டும். விவசாய நிலமாக உங்களுக்கு 2 ஏக்கர் நிலம் உள்ளது. ஒரு ஏக்கரின் விலை 18 லட்சம் மட்டுமே. இந்த 6.5 ஏக்கர் நிலத்தையும் மொத்தமாக தாங்க வாங்க முடியும், பிரித்து தர மாட்டாங்க. இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நீங்கள் நேரில் வந்து இடத்த பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். சிறிது விலை குறைத்தும் பேசிக்கலாம். இது போல் லேண்ட் வீடியோவுக்கு மறக்காமல் நம்ம SM real estate சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே வாங்க. Thank you.